வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தை சார்ந்த ஒரு முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரி, மக்களால் அதிகமாக அறியப்படக்கூடிய, குறிப்பாக கொரோனா காலத்தில் மக்கள் சேவையாற்றிய சுகாதாரத்துறை செயலாளராக இருந்த பீலா வெங்கடேசன், பீலா ராஜேஷ் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். சமீபத்தில் அவர் மரணம் அடைந்திருக்கின்றார். மூளையில் பிரெயின் டியூமர் மாதிரி மூளையில கட்டியிருந்து அதன் அடிப்படையில் அவர் இறந்திருக்கின்றார். எவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும், எதன் அடிப்படையில் அவர் அறுபது வயதுக்கு உள்ளாகவே இன்னும் அவருக்கு ஆயுள் இருந்திருக்கின்றது, ஆயுளுக்கு முன்பாகவே இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மற்றும் இவருடைய குடும்பம் ஒரு பாரம்பரிய குடும்பமாக இருக்கின்றது. இவருடைய தந்தையும் ஒரு காவல்துறை நிர்வாக இயக்குநராக பணியாற்றியவர். தாய் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்கின்றார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராக. இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரிய ஒரு பின்னணி, பதவி சார்ந்த ஒரு மக்கள் சார்ந்த பொதுப்பணி நாட்டம் கொண்ட ஒரு பின்னணியிலிருந்து வந்த குடும்ப பாரம்பரியம் கொண்ட இவருக்கு திருமணமும் ஒடிசாவை சார்ந்த ஒரு காவல்துறை அதிகாரியை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு தற்பொழுது சில சர்ச்சைகள் சென்று கொண்டிருக்கின்றன. மற்றும் இவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார்கள். குறிப்பாக இவர் கொரோனா காலத்தில் சிறப்பாக சமூக நலம் சார்ந்த துறையில் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். மற்றும் இவர் பல்வேறு துறைகளிலும் பணியாற்றியிருக்கின்றார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் மீன்வளம், இவர் மருத்துவத்துறையில் தான் கல்வியை பயின்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் ஹோமியோ சம்பந்தப்பட்ட துறைகளில் நிர்வாக இயக்குநராக, ஜவுளி மற்றும் கைத்தறி சார்ந்த துறைகளில் நிர்வாக இயக்குநராக இருந்திருக்கின்றார். இவ்வாறு பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய இவருக்கு முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்து செயலாற்றிய பொழுது கிடைத்த அங்கீகாரம் அனைவராலும் மக்களால் அறியப்படுகின்றது. கொரோனா காலத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிய ஒரு சிறப்பான ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக இருந்தவருக்கு அவருடைய ஜாதகம் என்ன சொல்கின்றது, எதன் அடிப்படையில் அவர் மரணம் அடைந்திருக்கின்றார், எதன் அடிப்படையில் அவருக்கு பிரெயின் டியூமர் போன்று மூளை சார்ந்த கட்டிகள் இருந்திருக்கின்றன என்பதையெல்லாம் இவருடைய ஜாதகத்தில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவருடைய நவாம்சம் என்ன தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை முதலில் பார்க்கலாம். பின் ராசி கட்டம் மற்றும் அவருடைய தசாபுத்தி அமைப்புகள் தெளிவாகவே அவருக்கு சுட்டிக்காட்டும். அவருடைய மரணம் என்பதை அவருடைய ஜாதகம் தெளிவாக எந்த அளவுக்கு எடுத்துக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். நவாம்சத்தில் அவருக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கின்றார். இவருடைய லக்னாதிபதியே ஏழாம் இடத்தில் வருவது, இவர் பேருக்கு பின்னாலேயே அவருடைய கணவரின் பெயரை அடைமொழியாக வைத்திருக்கின்றார், பீலா ராஜேஷ். பொதுவாகவே பெண்கள் வைத்துக் கொள்வார்கள். ஆனாலும் இவருக்கு லக்னத்திற்கு அதிபதியான சனி ஏழாம் இடத்தில் வருவது, அவர் பொதுவாக அந்த பெயரையே எப்பொழுதுமே பயன்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருந்தது. எதன் அடிப்படையில் என்றால் அதை ராசி கட்டம் தீர்மானிக்கும். மற்றும் இவருக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்கின்றார்கள். இந்த சுக்கிரன் அவருக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்றால், சுக்கிரன் இவருக்கு ஐந்தாம் அதிபதியும் மற்றும் சுக்கிரன் தான் இவருக்கு பத்தாம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இவருக்கு அரசு சார்ந்த துறைகள், மகர லக்னம் என்றாலே அரசு சார்ந்த துறைகள், மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்த அமைப்புகள் இயல்பாகவே வந்துவிடும். இவருக்கு நவாம்சம் குறிப்பிடத்தக்க தன்மைகளை மட்டும் எடுத்துக்காட்டும், முழுமையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான்காம் இடத்தில் சந்திரனும் ஐந்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடியது. இந்த ஐந்தில் செவ்வாய் ராகு இருக்கக்கூடியதுதான் இவருடைய தந்தை ஒரு காவல் அதிகாரியாக இருப்பதற்கும், தாய் நான்காம் அதிபதி நான்காம் இடத்தில் சந்திரன் இருப்பது, அதாவது இவருடைய ஏழாம் அதிபதி நான்காம் இடத்தில் வருவதாக இருக்கட்டும், நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் வருவது தாய் அதிகாரம் சார்ந்த அமைப்பில் எம்எல்ஏ போன்ற பதவிகளில் அரசியல் தொடர்புகள் இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் ஆறாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதில் புதன் ஆட்சியாக இருக்கின்றது. நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராக, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவராக, உணர்வுகளை எதிர்கொண்டு கையாளக்கூடியவராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக இவர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் மற்றும் இவர் ஒரு மருத்துவத்துறை சார்ந்தும் இயங்கக்கூடிய ஒரு மருத்துவத்துறை என்றாலே எந்தெந்த கிரகங்கள் நன்றாக இருக்க வேண்டும்? செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும், புதன் நன்றாக இருக்க வேண்டும், சனி நன்றாக இருக்க வேண்டும், குரு நன்றாக இருக்க வேண்டும். குரு இவருக்கு பத்தாம் இடத்தில் வருவது யோகம். புதன் ஆட்சியாக இருக்கின்றார். லக்னாதிபதியை சனி தொடர்பு இருக்கின்றது மற்றும் செவ்வாயும் நன்றாகவே இருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் வருவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வருவது சிறப்பு தான். அதேபோல இவருக்கு கிரகங்கள் எல்லாமே ஓரளவு வலுவாகவே இருக்கின்றது. குறிப்பாக IAS Officer ஆகணும்னா எந்த அமைப்பு இருக்குன்னா ஏழு ஏழு தான் நான் பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கிறேன். மத்திய தொடர்புகளை ஏழாம் இடமும் ஒன்பது பதினொன்று பன்னெண்டாம் இடங்கள்லாம் இந்த IAS Officer ஆகணும்னா முக்கியமான பங்காற்றக்கூடிய இடங்களாக இருக்கின்றன. இவர் நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கக்கூடிய ஆற்றல், நினைவுத்திறன் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் கூட இவருக்கு ஏழாம் அதிபதி அவருக்கு நான்காம் இடத்தில் வருவது மிக மிக சிறப்பு. லக்னாதிபதி ஏழாம் இடம் தொடர்பு இருப்பது மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆட்சியாக இருக்கின்றார். இதுதான் முக்கியமான அமைப்பாக இருக்கின்றது. இவருடைய ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது ஒரு சிறப்பு. மற்றும் பதினொன்றாம் இடத்தில் கேது வந்தாலும் பதினொன்றாம் அதிபதி இவருக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் வருவது சிறப்பு. இந்த தொடர்புகளை தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக இவர் மத்திய அரசு சார்ந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி தேர்ச்சி பெற்றவராக இருந்தாலும் தமிழ்நாடு அளவில் தான் இவர் வேலை செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் பத்தில் குரு இங்கே தமிழக அளவிலேயே இவர் பணியாற்றுவதற்கு பன்னெண்டாம் அதிபதி பத்தில் வருவது அதுக்கு யோக பலன்களை சிறப்பாக வழங்கி இருக்கின்றது என்பதை குறிப்பிடலாம். இவருக்கு குழந்தைகள் அமைப்பு எப்படி இருக்கின்றது? மருத்துவம் துறை படிப்பதற்கு கிரக அமைப்புகள் வலுவாகவே இருக்கின்றன. ஒருவருடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படிங்கிறதையே பார்க்கணும். மற்றும் குழந்தைகள் அமைப்பு இவருக்கு எட்டாம் அதிபதி சூரியன். இவருக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் இவருக்கு ஆறாம் இடத்தில் வருவது அவ்வளவு சிறப்பு இல்லை. இந்த தொடக்கத்தில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. குழந்தைகள் ஐந்தாம் இடம் செவ்வாயும் ராகுவும் இருக்கின்றார்கள். ஐந்தாம் அதிபதி அவருக்கு லக்னத்திலே வருவது குழந்தைகள் யோகம்லாம் சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் கூட அவருக்கு ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய மூன்று ஆறு மற்றும் எட்டாம் இடம் பார்க்க வேண்டும். பத்தாம் இடமும் பார்க்க வேண்டும். மூன்றாம் அதிபதி குரு அவர் பத்தாம் இடத்தில் வருகின்றார். மற்றும் ஆறாம் இடம் ஓரளவு நன்றாக இருந்தாலும் கூட எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் வருவதுதான் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த குழந்தைகளை சார்ந்தும் கொஞ்சம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழலெல்லாம் அதை ஏற்படுத்தும். அதே போல பத்தாம் இடத்தில் இவருக்கு பார்த்தோம் என்றால் பத்தாம் இடத்தில் குரு இருந்தாலும் கூட பத்தாம் அதிபதி லக்னத்தில் வருவது கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆனால் நவாம்சம் வந்து இவருக்கு முழுமையாக ஒரு ஆரோக்கிய குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகின்றதா என்றால் இல்லை. ஆறாம் இடத்தில் பொதுவாக ஒரு ஆட்சி கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆறாம் இடத்தில் ஒரு ஆட்சி கிரகம் இருந்தாலும் அவருக்கு ஆரோக்கியம் பிரச்சனைகள் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட அதுபோல கடன் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும் அவர்களுக்கு. ஆனாலும் புதனாக இருப்பதனால் இவர் அறிவுபூர்வமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு பொதுவாக எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் வருவதுதான் இவருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. இவருக்கு பொதுவாக இவருக்கு இந்த மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றாலே லக்னம் தான் குறிப்பாக பார்க்க வேண்டும். லக்னம் தான் நம்மளுடைய சுய மதிப்பீட்டை, நாம் என்ன சிந்திக்கின்றோம் என்பதை மற்றும் நம்மளுடைய நம்முடைய தலை பகுதியை குறிக்கக்கூடியது லக்னம் தான். அதன் அடிப்படையில் பத்தாம் அதிபதி லக்னத்தில் வருவது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மற்றும் லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் வருவது சனியாக தொடர்பு இருப்பது அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. மற்றபடி மோ மோசமான ஒரு நவாம்சம் கிடையாது, சிறப்பான ஒரு நவாம்சம் தான். ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுதும் ஒரு நல்ல ஒரு ஒரு நவாம்சம் தான். மற்றபடி தொழில், வேலை மற்றும் இவர் சார்ந்த பதவிகள் சார்ந்து பார்க்கும்போது சிறப்பான ஒரு நவாம்சம் பெற்றிருக்கின்றார் என்பதை குடும்பம் சார்ந்து பார்க்கும்போது சிறப்பாகவே இருக்கின்றது. ராசி கட்டம் தான் அவருடைய முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருக்கு ராசி கட்டம் என்ன சொல்கின்றது என்றால், இவர் சனிக்கிழமையில் ஐப்பசி முப்பதாம் தேதி திருவோணம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மகர ராசியில் கும்ப லக்னத்தில் சப்தமி வளர்பிறை தேதியில் பிறந்திருக்கின்றார்.
சப்தமி என்பது ஏழாவது திதியில் பிறந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு லக்னம் என்று பார்த்தோம்னா கும்ப லக்னம் மற்றும் மகர ராசி. இயல்பாகவே இவர்களுக்கு பிறந்த இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலம், வெளிநாடு தொடர்புகள் மற்றும் மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்து இயங்கக்கூடியதெல்லாம் தெளிவாகவே இவருடைய ராசி லக்னம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இவருக்கு இப்பொழுது ராசியின் அடிப்படையில் கோச்சார அடிப்படையில் பார்த்தோம் என்றாலும் இவருக்கு இப்பொழுதுதான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. ஏழரை சனி முடிஞ்சாலும் கூட இவருக்கு வந்து இன்னும் சனி வந்து முடிஞ்ச பாடில்லை. ஆக்சுவலாக வந்து வக்ர கதியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வக்ர நிவர்த்தி அடைவதற்கு இன்னும் சில காலம் ஆகும் என்பதுதான் இந்த கால சூழலாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு ஏழு சனி இப்போதுதான் முடிந்தாலும் கூட சனி வக்ரமாக இருப்பது ஒரு பின்னடைவே. மற்றும் இவருக்கு லக்னத்தில் ராகு இருக்கின்றார். இந்த கும்ப லக்னத்தில் ராகு இருப்பது ஓரளவு சுய மேம்பாட்டை அதிகப்படுத்தும் சிறப்பான ஒரு தன்மைகளை கொடுத்தாலும் அவரும் புஷ்கர நாம நட்சத்திர சாரமும் பொருந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு லக்னாதிபதி நீச்சமாகி சனியாக வக்ரமாக இருப்பதுதான் பிரச்சனை. லக்னாதிபதி நீச்சம் அடையலாம், தவறில்லை. அது சனியாக இருந்து மூன்றாம் இடத்தில் வக்ரமாக இருப்பது பிரச்சனையா இருக்கு. அதுதான் இவருக்கு அதிகமான இடமாற்றம். இவர் நிறைய டிராவல், வெளிமாநிலம், வெளிநாடு சார்ந்தெல்லாம் இயங்கக்கூடியவராக இருந்திருக்கின்றார். வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருந்ததுக்கெல்லாம் காரணம் இதுதான். மற்றும் இவருக்கு ஏழாம் இடத்தில் கேது இருக்கின்றார். ஏழாம் இடத்தில் கேது இருப்பது இந்த ஒரு கும்ப லக்னத்துக்கு ஏழில் கேது வரலாமா என்றால் நிச்சயமாக வரலாம், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஆனால் ஏழாம் அதிபதி இவருக்கு நீச்சமாகி இவருக்கு சூரியனும் நீச்சம், சனியும் நீச்சம், இந்த பகை கிரகங்கள் இரண்டுமே நீச்சமாக இருக்கிறது தவறுதான். அதன் அடிப்படையில் சூரியனும் புதனும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. இவருக்கு ஏழாம் அதிபதி நீச்சமாக இருப்பதுதான் இது போல மன கணவர் தொடக்கத்தில் நல்ல அமைப்பு தான் இருக்கின்றது. கணவரை விட்டுக் கொடுக்காமல் அவர் பெயரை வைத்துக் கொண்ட இவர் ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருப்பதன் அடிப்படையில் பிறகு தன்னுடைய தந்தையின் பெயரை பீலா வெங்கடேசன் ராஜேஷ் என்பதை பீலா வெங்கடேசன் என்று மாற்றிக் கொண்டிருக்கின்றார். சுக்கிரன் ஆட்சியாக ஒன்பதாம் இடத்தில் வருகின்றார். ஒன்பதாம் இடம் வலுவாக தந்தை அமைப்பை மேம்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதேபோல முக்கியமான காரணமாக இருப்பது இவர் ஒன்பதாம் இடம் தான் நான் குறிப்பிட்டிருந்தேன். IAS Officer ஒரு நிர்வாக அதிகாரியாக இருக்க வேண்டும் என்றால் ஏழு ஒன்பது இதெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். நவம்சமே அதுக்கு எடுத்துக்காட்டாகவே இருந்தது. அதன் அடிப்படையில் ஒன்பதாம் இடம் இவருக்கு நிர்வாக அதிகாரியாக ஒரு மாவட்ட கலெக்டர், அதாவது மாவட்ட கலெக்டராக இல்லை என்றாலும் டெப்டி கலெக்டராக இவர் பணியாற்றியிருக்கின்றார். ஏழாம் இடம் நீச்சமாக இருப்பதுதான் டெப்டி கலெக்டராக இருப்பதற்கு காரணமாக ஒன்பதாம் இடத்தில் இருப்பது சிறப்பான யோகம் பொருந்தியவராக இருந்திருக்கின்றார். இது போன்ற ஐஏஎஸ் துறைகள் நான் குறிப்பிட்டேன் ஒன்பது ஏழு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இதெல்லாம் நல்லா இருந்தால் நிச்சயமாக அவங்க கலெக்டராக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கலெக்டரோ இல்லைனா ஐஏஎஸ் மத்திய அரசு சார்ந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம், யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் டேக்கிள் பண்ணிட்டு அது மூலமாக அந்த துறை சார்ந்து இயங்க முடியும் என்பதை சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இவருக்கு ஒன்பதாம் இடம் நீச்ச யோகம் இருக்கு. பதினொன்றாம் இடம் பார்த்தோம்னா பதினொன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் சார்ந்தவரா. பன்னெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அவருக்கு உச்ச கிரகம் இருக்கு. சந்திரன் செவ்வாயும் சேர்ந்து உச்ச கிரகமும் சிறப்பாக பன்னெண்டாம் இடம் இருக்கு. இவருக்கு நிச்சயமா நிறைய சொத்துக்கள்லாம் இருந்திருக்கும், நிலங்கள்லாம் இருக்கும், வீடு யோகம் நல்லா இருக்கு. அதிகமாக நிலங்கள் சார்ந்த நீண்டகால முதலீடுகள்லாம் அதிகமாக கொண்டு இருப்பார். மற்றும் இவருக்கு ஆறாம் அதிபதி மறைவது தான் அந்த பிரச்சனையே காரணம். பொதுவாக நவம்சத்திலையும் பார்த்தோம், நம்ம அவருக்கு எட்டாம் அதிபதி மறையக்கூடாது. மூன்று ஆறு எட்டு பத்து இது நல்லா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இவருக்கு மூன்றாம் இடத்திலே நீச்ச கிரகம் அதுவும் சனியாக இருப்பது கொஞ்சம் தாமதமாக தான் மூன்றாம் இடத்தை வலுப்படுத்தும். அதற்கு ஆறாம் அதிபதி மறையக்கூடாது. மற்றும் எட்டாம் அதிபதி இவருக்கு பார்த்தோம் என்றால் புதனாக இருக்கின்றார். அவர் பரவாயில்ல, ஒன்பது பத்துல சேர்ந்து வர்றாரு, சிறப்பு தான். எட்டாம் இடம் வந்து ஏற்கனவே நவம்சமே எட்டாம் இடம் கெட்டு போயிருந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம். மற்றும் இவருக்கு பத்தாம் இடம் பார்க்க வேண்டும் என்றால் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இவருடைய செவ்வாய் வந்து பத்தாம் இடம் அதிபதி பன்னெண்டுல உச்சமாக மறைகிறாரு. உச்சமாக செவ்வாய் வந்து மறைகிறது, அதுவும் பன்னெண்டுல மறைகிறது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. இது எல்லாம் பிரச்சனையா இருக்கு. இவருக்கு மூன்றாம் அதிபதியும் உச்சமாக மறைகின்றார். மூன்றாம் இடத்தில் சனி நல்லதாக இருந்தாலும் கூட நீச்ச யோகம் கொடுத்தாலும் கூட செவ்வாய் உச்சமாக மறைகின்றார். அவரே பத்தாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். மூன்று ஆறு எட்டு பத்து இந்த அமைப்புகள் சரியில்லை என்று தெளிவாக தெரிகின்றது. மற்றும் இதனால் ஆரோக்கியம் சார்ந்த அமைப்பில் பிரச்சனை இருந்தாலும் இவர் ஐம்பது வயது கடந்துதான் இருக்கின்றார். இருப்பினும் பொதுவாக நீண்ட ஆயுள் என்பது பொதுவாக ஜாதக அடிப்படையில் நூத்தி இருபது வருட காலம் எவர் ஒருவர் முழுமையாக அவர் ஆயுளை கழிக்கின்றாரோ அவரே நீண்ட ஆயுளை பொருந்தியவராக இருப்பார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு எழுபது எண்பது வயதை கடந்தால் பெரிய விஷயம். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருக்கு சற்று குறைவான வயது தான். அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த மறையக்கூடிய அமைப்புகள் தான் இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றன. முக்கியமாக தலை சார்ந்த பிரச்சனை, லக்னம் கேட்டாலே தலை, ஸ்கின் இதெல்லாம் வந்து கெட்டு போகும், மூளையெல்லாம் கெட்டுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதனால் லக்னாதிபதி கொஞ்சம் இதாக இருக்குது. அதிகமான மன சிந்தனை கொண்டவராக, மனக்குழப்பம் சஞ்சலம் கொண்டவராகவும் இருக்கின்றார். அதாவது தனிமையாக இருக்கும் பொழுது இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. இவர் ஆறாம் இடம் அதிபதி பன்னெண்டுல வந்தது பார்த்தீங்கன்னா இவர் பிறந்த இடத்துலையும் தள்ளி இருந்து தான் அதிகமாக வேலை பார்த்தார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் தமிழ்நாடு சார்ந்த அமைப்புகளில் வேலை செய்தார். மற்றும் இவர் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சாருன்னு பார்க்குறப்ப இதை நிறைய நிறைய விஷயங்கள் பொருந்தி போகும் உங்களுக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மீன்வளத்துறையில பணியா பணியாற்றுகின்றார். மீன்வளத்துறையினாலே நான்காம் இடம், நான்கு நான்காம் அதிபதி வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் மீன்வளத்துறையில் பணியாற்றுகின்றார். மருத்துவம் இவருக்கு படிச்சிருக்காரு. மருத்துவம் வந்து நவம்சமே சிறப்பாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம். செவ்வாய் உச்சமா இருக்காரு. அதன் அடிப்படையில் மருத்துவம். சனி நல்லா இருக்காரு. சனி நீச்சமாக இருந்து நீச்ச யோகம் கொடுக்குறாரு. சூரியன் நீச்சமாக இருந்து கொடுக்குறாங்க. அதே போல என்னன்னா செவ்வாய் சனி புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லாவே இருக்காங்க. சுக்கிரன் நல்லா இருக்காங்க. பல்வேறு கிரகங்கள் நல்லா இருக்கு. அதன் அடிப்படையில் மருத்துவம் சார்ந்த துறைகளில் படிக்க முடிஞ்சுச்சு. அதே போல இவருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஹோமியோபதி எல்லாமே கிட்டத்தட்ட தொடர்புடைய துறைகள் தான். ஜவுளி மற்றும் கைத்தறி துறைகள், அது ரெண்டாம் அதிபதி அவருக்கு சிறப்பாக ஒன்பதாம் இடம் வருவதாக இருக்கட்டும். இந்த பன்னெண்டாம் இடத்துல நீச்ச யோகம் இருக்கலாம். அந்த ஜவுளி மற்றும் கைத்தறி நெசவுத்துறை சார்ந்த துறைகள் எல்லாம் இவர் வந்து இயக்குநராக பணியாற்றுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. தாய் தந்தை அமைப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னே பார்க்குறோம். தாய் வந்து நான்காம் அதிபதி வந்து ஆட்சியாகவே இருக்காங்க. ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சியா இருக்கு. தாய் தந்தை அமைப்பு சிறப்பு. குழந்தை யோகம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்சத்துல தான் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்திருக்கு. ராசி கட்டத்துல குழந்தை யோகம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. கணவர் யோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தோம். கிட்டத்தட்ட அவருக்கு மூன்று புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம், ராகு செவ்வாய் எல்லாம் புஷ்கர நவம்சம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது, மாந்தியெல்லாம். மற்றும் இவர் கணவர் அமைப்புல தொடக்கத்துல நல்ல தன்மைகள் இருந்தாலும் போக போக பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத இந்த சூரியன் வந்து கொஞ்சம் நீச்சமாகி கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் இருந்தாலும் கூட இவருடைய தசாபதிகள் தான் இவருடைய வாழ்வியலை தீர்மானிக்கும். சில பேருக்கு நம்ம பார்த்திருக்கோம், அவர்களுக்கு கிரகங்கள் வந்து வலுவில்லாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப மூணு ஆறு எட்டு பத்தெல்லாம் நல்லாவே இருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு கூட நீண்ட ஆயுள் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். எதன் அடிப்படையில் என்றால் சில பேர் வந்து பெட் ரெஸ்டாவே இருப்பாங்க, பெட் ரிட்டனா, ஆனால் அவங்களோட எண்பது வயசு வரைக்கும் கடந்து வாழ்வாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம். இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் கூட அவங்களாம் எண்பது வருடம் வரைக்கும் வாழ்ந்தாங்க. அது மாதிரி சில பேருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் கூட அவர்களால் நீண்ட ஆயுளோட எப்படி வாழ முடியுது அப்படின்னா அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபதிகளும் ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று மற்றபடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய சூழலும் முக்கியமான காரணமாக அமையும். அதன் அடிப்படையில் இந்த தசாபுத்திகள் முக்கியமான பங்காற்றுகின்றன என்பதை பார்த்தோம். நாம் ஒரு நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்திருக்கின்றோம், ரோபோ சங்கர் அவருடைய ஜாதகத்தை பார்த்திருக்கோம். அவர்களுக்கு இந்த சனி தசா போறப்ப எந்தெந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். குறிப்பாக அவங்களுக்கு சனி வலு இல்லாமல் இருக்கிறப்ப அந்த சனி தசா போகக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றது. இவருக்கும் அதே போல முதல்ல செவ்வாய் திசை, அடுத்ததாக குரு திசை ஆரம்பிச்சிருக்கு. குரு தசை வந்து சிறப்பாக இருந்திருக்கின்ற. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், அடுத்து ராகு, செவ்வாய்னாலே அடுத்து ராகு, அடுத்து குரு, குருக்கு அப்புறம் சனி தசை அப்படிங்கிறது தான் கால சூழலாக இருக்கு. செவ்வாய் எண்பத்தஞ்சு வரைக்கும், அடுத்து ராகு, குரு எல்லாம் போயிருக்கு. குரு காலகட்டத்தில் தான் இவர் வந்து இந்த கொரோனா பீரியட்ல கொஞ்சம் வந்து இந்த மருத்துவத்துறை சார்ந்த ஒரு நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி திறன்பட கையாண்டிருப்பார். கொரோனா சுச்சுவேஷன்ஸ் வந்து சிறப்பாக அந்த குருவும் சனியும் சார்ந்த காலகட்டத்தில் தான் தொடக்கத்தில் பணியாற்றியிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு குரு வந்து அவருக்கு சிறப்பாக பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து சிறப்பான ஒரு நிர்வாக அதிகாரியாக அவர் செயலாற்றியிருப்பார் குரு முடியக்கூடிய காலகட்டத்தில். அதே போல சனி தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் ஓரளவுக்கு புகழ் வந்தாலும் கூட அவர் கொஞ்ச நாள் தான் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் வரைக்கும் தான் அவர் இருந்தார். ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்துச்சு. அதே துறையில அவங்க வந்து அவரால் கண்டினியூ பண்ண முடியல, ஜூன் வரைக்கும் தான் இருந்தார். ஏன்னா அந்த சனி தசை தான் அதுவும் முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த சனி திசையில அவர் அந்த டிபார்ட்மெண்ட், ஏன்னா மூன்றாம் இடம்னாலே ஒரு இடமாற்றம் கொடுத்தா ஆகணும். அதன் அடிப்படையில் டிபார்ட்மெண்ட் மாறி வந்துட்டாரு. பிறகு அவருக்கு வாழ்வியல் அந்த துறைகள் சார்ந்த செயல்பாடுகள்லாம் உள்ள பெரிய அளவுக்கு ஃபேம் கொடுக்கல. சனி திசை மூன்றாம் இடத்துக்கான நீச்ச யோகத்தின் அடிப்படையில் நல்ல ஒரு ஃபேம் கொடுத்திருக்கு. பிறகு அவருக்கு சனி சார்ந்த சுயபுத்தி, பிறகு புதன் புத்தி, இப்பொழுது நடக்கக்கூடியது கேது புத்தியாக இருக்கின்றது. சனி சார்ந்த சனி தசா, கேது புத்தி, ராகு அந்தரத்தில் தான் அவர் இறந்திருக்கின்றார். ராகு லக்னத்திலே இருக்கின்றார். சனி ராகுனாலே எல்லாருக்கும் தெரியும் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்த குறிப்பாக குறிப்பாக குடும்பம் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இஷ்யூஸ் கொடுக்கக்கூடியது அந்த சனி ராகு காலகட்டம். சனி கேது ராகு இந்த தொடர்புல வந்து அவர் மரணம் அடைந்திருக்கின்றார். குறிப்பாக மூளை கட்டி இருந்ததன் அடிப்படையில், ஆரோக்கிய குறைபாடின் அடிப்படையில் அவர் மரணம் அடையக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. இவருடைய ஆன்மா இறைவன் அடி சேர்ந்து மீண்டும் ஒரு நல்ல பிறப்பெடுத்து அவருடைய வாழ்வியல் தேவைகளை சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வார். அவருக்காக நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்று கூறிக்கொண்டு இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.